நிறைய பேர் கேட்குற கேள்வி, நீ பல்கலைக்கழகத்தை முடிச்சுட்டு ஏன் இந்த மேத்ஸ் அடிக்கிற வேலையை செய்கிற அப்படின்னு சொல்லி. தொழில் முயற்சி ஒரு ஆள் செய்கிறதா இருக்குது, என்னத்துக்காக இருந்தாலும் கல்வி முக்கியம். படிங்க, படித்த பிறகு அந்த தொழில் அப்போ தான் சிறந்து விளங்கலாம். இப்போ நான் படிக்காமல் இதை துவங்கியிருந்தால் கடைசி வரைக்கும் செய்திருக்கிறார். இப்போ கை கட்டி வேலை செய்கிறது அதை நான் கூடாதுன்னு சொல்லி சொல்ல மாட்டேன். இப்போ அது அவை அவைன்ற சூழ்நிலைகள் அப்படி வச்சிருக்கு. இப்போ எனக்கு என்னால் இப்படி ஒன்று செய்யக்கூடிய தகுதி இருக்கைக்குள்ள நான் இதை விட்டுட்டு அதை செய்தால் நான் செய்கிற பெரிய பிழை அது. இன்றைக்கு எனக்கு எவ்வளவு பெறுமதின்றது நான் தான் டிசைட் பண்ணுறேன். அதில் ஒரு சந்தோஷம். மாதம் முடியக்குள்ள நாங்கள் 4 பேருக்கு சம்பளம் கொடுக்குறோம்ன்றது, இப்போ நான் கொடுக்குற சம்பளத்தில் 4 குடும்பம் வாழ்கிறன்றது அது பெரிய சந்தோஷங்களை கேட்டால் அது ஒரு போதை.
உலகில் இடம்பெற்ற போராட்ட வரலாறுகளில் எமது ஈழப்போருக்கு மிக முக்கியமான பங்குண்டு. யுத்தத்தால் எம் இனம் இழந்தவைகள் ஏராளம். வீழ்ச்சியில் இருந்து மீண்டெழுவது எமக்கொன்றும் புதிய விடயமல்ல. இந்த யுத்தத்தில் இருந்தும் எம்மில் ஒவ்வொரு தனிநபரும் எண்ணற்ற தடைகளை தாண்டி பல்வேறு துறைகள் மூலம் முன்னேறிக்கொண்டே இருக்கின்றார்கள். சாதாரண குடும்பத்தில் பிறந்து யுத்தத்தில் சிக்கி குடும்பமாக காயமடைந்து முகத்தில் அதிகமான தையல்களுடன் எதிர்காலம் என்ன ஆகும் என்று தடுமாறினாலும் தனது கடின உழைப்பால் இளம் முயற்சியாளராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் Kajan.
நாங்கள் பிறந்ததுலேருந்தே இங்கே தான் இருந்த நாங்கள் 2009 யுத்த கால பகுதியில் தான் இதுக்குள்ள இருந்த பிரதானமான இடம்ன்றதால இதில் 2009க்கு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னரே ஒரு வான்வழி தாக்குதல் ஒன்று பெரிய அளவில் நடந்தது. அதுக்கு பிறகு 2009 யுத்தத்தில் நாங்கள் இப்படியே இடம்பெயர்ந்து போய் 2009 4ஆம் மாதம் 4ஆம் தேதி இரவு 1 மணி அளவில் டென்ட் போட்டு தான் இருந்தாங்க. அப்போ அதுக்கு மேலே அப்படியே விழுந்ததில் எங்களோட குடும்பத்தில் 5 பேரும் காயப்பட்டாங்க. அதுக்கு பிறகு முல்லைத்தீவிலேருந்து 7ஆம் தேதி கப்பல் நாங்கள் வந்து முல்லைத்தீவிலேருந்து புல்மோட்டைக்கு போய் புல்மோட்டையிலேருந்து பதவியாக்கு கொண்டு போய் இப்போ இந்த பதவியாலேருந்து மன்னாருக்கு மாற்றப்பட்டு மன்னார் ஆஸ்பத்திரியில் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நாங்கள் அந்த காயங்கள் குணமடைகிறதுக்காக ஆஸ்பத்திரியிலே இருந்தோம் நாங்கள். அதில் அண்ணாவுக்கும் தம்பிக்கும் ஓரளவு குறைவான காயங்கள். அதில் அப்பாவுக்கு ஒரு கண் தெரியாது, கண்ணில் பட்டதால் அதோட நெஞ்சிலையும் பட்டு உள்ளுக்குள்ளே இதுகள் இருக்குது. அதை விட அம்மாவுக்கு வந்து 2 காலும் நடக்கிற அளவுக்கு இப்போ 2 காலும் அப்படியே பிளந்து அப்படியே ஃபுல்லாக கட்டியிருக்குது. ஒரு கை ஃபுல்லாக இப்படியே வலிச்சு இதில் இருக்கிறதுல வேண்டிக் கொள்கிறோம். அதை விட எனக்கு வந்து முகத்தில் 27 தையல் போட்டு தான் இருந்தேன் நாங்கள். அப்போ அதெல்லாம் மாறி முடிகிறதுக்கு தான் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிட்டது மாறி ஃபுல்லாக குணமடைஞ்சு வர்றது. அதுக்கு பிறகு அப்படியே 2010ஆம் ஆண்டு இந்த இடத்துக்கு மீளவும் மீள்குடியேற்றம் செய்யக்குள்ள முதலாவதாக நாங்கள் தான் இங்கே மீள்குடியேற்றத்துக்கும் வந்திருந்தாங்க. ஆரம்ப கல்விகள் எல்லாமே புன்னேராவி அரசினர் தமிழ் கல்லூரி பாடசாலையிலையும், இடைநிலையில் நான் பிரமந்தனார் மகா வித்தியாலயத்திலையும், இப்போ இந்த உயர்தரத்தில் கணித பிரிவு வந்து கிளிநொச்சி மாவட்ட பக்கம் இருக்கிற எங்கள் அயற்பாடசாலை இல்லாததால் முல்லைத்தீவு மாவட்டத்துக்குரிய விஸ்வமடு மகா வித்தியாலயத்தில் உயர்தரத்தையும் தொடர்ந்து அதுக்கு பிறகு பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகி பதுளை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஊவ பல்கலைக்கழகத்தில் கனிப்பொருள் வளங்கள் தொழில்நுட்பம்னு சொல்லி ஒரு கற்கை நெறியை முடிச்சிட்டு அதுக்கு பிறகு நான் கான்கிரீட் ரெடிமிக்ஸ் தயாரிக்கிற ஒரு நிறுவனம் டோக்கியோ சூப்பர் மிக்ஸ்லையும் குறிப்பிட்ட காலம் ஒரு வருஷத்துக்கிட்ட வேலை செய்துட்டு இந்த ஒரு ஐடியா கிடைச்ச பிறகு இதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு இடையிலே இப்போ 2 வருஷத்துக்கிட்ட இந்த தொழிலை வளர்ச்சி கொண்டிருக்கிறதுக்கு எனக்கு ஒரு எக்கனாமிக் சைட் ஹெல்ப் ஒன்று தேவைப்படுறதால நானும் வேலைக்கு போய் கொண்டு நான் அப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒரு 2 வருஷம் வேலை செய்திருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே நிப்பாட்டிட்டு முற்று முழுதாக ஃபீட் மேனுஃபேக்சரிங் மட்டும் பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
உலகில் ஏற்பட்ட கொரோனா தொற்றால் கோடிக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டிருந்த போதும் வீட்டில் முடங்கியிருந்த பல்லாயிரக்கணக்கானோருக்கு அது பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி தந்திருந்தது. அந்த பல்லாயிரக்கணக்கானோரில் கஜனம் ஒருவர்.
முதன் முதலாக நான் ஏஎல் படிக்கைக்குள்ள ஒரு 4500 ரூபாய்க்கு சைனாவிலேருந்து ஒரு 7 முட்டை பொறிக்க வைக்கிற ஒரு இன்குபேட்டர் ஒன்று வாங்கினேன். அதை வாங்கி நாங்கள் கொஞ்சம் வேறு ஆய்வு பண்ண இடத்துல அது பொறிக்கல. எனக்கு ஒரே ஒரு முட்டை கொத்தினபடி பொறிக்கல, அதை எரிஞ்சாச்சு. நானும் தம்பியுமா சேர்ந்து அந்த பொருளை உடைச்சி அந்த பார்ட்ஸுகளுக்கு நாங்கள் வேறு பொருட்களை ரீப்ளேஸ் பண்ணினாங்க. ரீப்ளேஸ் பண்ணி அந்த பாக்ஸுகள் எல்லாத்தையும் மாற்றி ரீப்ளேஸ் பண்ண இடத்த எங்களுக்கு 19 நாளில் சக்ஸஸான ரிசல்ட்ஸ் ஒன்று விடாச்சு. சரின்னு சொல்லி நாங்கள் அதை பொறிக்க வச்சு அதில் அதை நாங்கள் சக்ஸஸான ரிசல்ட்ஸ் எடுத்த பிறகு அயலில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் தங்களை கொண்டு செய்தா தங்களை கொண்டு செய்தாண்டு கேட்க வலிக்கிட்ட பிறகு இலங்கை ஃபுல்லாக 2000 மிஷினுக்கு குறையாமல் கொடுத்துருந்தேன். நான் அப்போவே ஒரே நாளில் நாங்கள் 50 மிஷினும் செய்திருக்கிறோம். அதுக்கு பிறகு இந்த மிஷின் செய்து குஞ்சுகள் எல்லாம் பொறிச்ச பிறகு குஞ்சுக்கு சாப்பாடு இல்லை, கோழிகளுக்கு சாப்பாடு இல்லாமல் கொரோனா டைம் நிறைய பண்ணைகள் மூடப்பட்டது, சாப்பாடு இல்லாமல். சரி இந்த சாப்பாட்டை நாங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லித்தான் இப்போ இந்த சாப்பாடு செய்கிற மிஷினை வந்து நாங்கள் தேடி நாங்களே தயாரிப்போம்னு சொல்லி ஒரு தட்ட உதவியும் இல்லை. இது சம்மந்தமான தொழில்நுட்ப உதவிகள் சொல்கிறதுக்கு ஒரு தரமே இருக்கையில்லை. விலங்கு தீவனத்தின் அந்த உருவத்தை உருவாக்குற மிஷின் ஒன்றை தான் வாங்கினாங்க, பலட் மிஷின்னு சொல்கிறோம். அந்த மிஷின் ஒன்றை வாங்கிட்டு அதுலேருந்து நாங்கள் முதல் முதலாக நாங்கள் அந்த மிஷினை பழைய நான் சொன்ன மாதிரி ஒரு அரை கிலோ ஒரு நாள் ஃபுல்லாக 2 பேர் மினக்கட்டுமே அரை கிலோ அப்படி தான் உற்பத்தி செய்திருக்கோம். பேந்து பேந்து போக போக ஒரு நாளைக்கு 5 கிலோ 10 கிலோ அப்படி செய்து ஒரு கட்டத்தில் சில வேளை அந்த மிஷினால் எங்களுக்கு அதை இயக்க தெரியலை, இயக்க தெரியாமல் கோவம் வந்து இது ரெண்டுமே வேண்டாம் விட்டு படித்ததுக்கு வேலைக்கு போக முடியும்னு சொல்லி வலிக்கிட்ட இதெல்லாம் இருக்குது. பேந்து பேந்து ஜோதிச்சு பார்த்து இல்லை செய்ய முடியும்னு சொல்லி திருப்பி திருப்பி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒரு நாளைக்கு அரை கிலோவிலேருந்து நாங்கள் அந்த மிஷின்லேருந்து ஒரு நாளைக்கு ஒரு 2 பேக் 4 பேக் அடிக்கிற கெப்பாசிட்டிக்கு வந்தாங்க. அடிக்கிற அளவுக்கு வந்த பிறகு மிஷின் காணாது. அப்போ எங்களுக்கு ப்ரொடக்ஷன் கஸ்டமர்ஸ்கிட்டேருந்து ப்ரொடக்ஷன் நிறைய தேவைப்படுது. இன்னும் ஒன்று எடுக்கலாம். அப்போ 2 பேக்கப் மிஷின், 3 எங்களோட மெயின் ப்ரொடக்ஷன் மிஷினாக வச்சு 5 மிஷின் கிட்டத்தட்ட வச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு நாங்கள் இது நாங்கள் ஒரு அந்த ஒரு வருஷம் மட்டும் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒரு 50,000 கிலோ அடிக்கிற அளவுக்கு அடித்து கொண்டு இருந்தாங்க. பேருந்து அதுக்கும் மேலே எங்களால் போய்க்குள்ள தான் இப்போ நாங்கள் என்ன செய்யிட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய அளவு போகலாம்னு சொல்லி இப்போ ஓரளவு பெரிய அளவு மிஷினரிகள் இப்போ மணத்தியாலத்துக்கு 600 கிலோ 700 கிலோ அடிக்கிற மாதிரியான மிஷினரிகளை பூட்டி அதுக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
சாதாரணமாக உருவாகிய தொழில் முயற்சி உற்பத்தி பொருளின் தரத்தாலும் வியாபார நுணுக்கங்களினாலும் ஓரிரு ஆண்டுகளிலேயே விஸ்வரூபம் எடுத்தது. ஒரு முட்டை பொரிக்கும் இயந்திரத்தில் தொடங்கிய முயற்சி இயந்திரங்களுடன் நடாத்தப்படும் அளவு வளர்ந்திருக்கின்றது என்றால் அதற்கு முழு காரணமும் கஜனின் அயராத முயற்சியே.
பிராண்டட் ப்ராடக்ட் எடுத்தாலுமே அதில் நல்ல சொல்கிறார்களும் இருப்பினும், இல்லை சரியில்லைன்னு சொல்கிறார்கள் இருப்பினும் எல்லாரையுமே நாங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணிடலாது. எல்லா இதுலேயுமே எல்லாரையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணிடலாது. அப்போ அந்த விதத்தில் அப்படி இருந்தாலும் மெயினாக எங்களுக்கு கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டத்தில் எங்களால் ஒரு குறிப்பிட்ட அளவு எங்கள்கிட்ட ப்ராடக்டை கூட சேல்ஸ் பண்ணிடலாம் இருக்குது. இப்போ இங்கேருந்து போய் யாழ்ப்பாணம் போகுது, மன்னார் போகுது, வவுனியா போகுது, திருகோணமலை போகுது, மட்டக்களப்பு போகுது, எல்லா இடமும் போகுது. ஆனால் நாங்கள் உற்பத்தி செய்கிற இடத்துல கிளிநொச்சி முல்லைத்தீவில் எங்களால் ஒரு குறிப்பிட்ட அளவு கூட போகலாம் இருக்குது. 2 வருஷமாக எல்லா கடையிலுக்கும் கேட்டு கேட்டு பேந்து பார்ப்போம் பேந்து பார்ப்போம் பேந்து பார்ப்போம் அப்படின்ட்டு இருந்தா போல் சரியில்லை. அப்படி அப்போ அவையை நம்பி நாங்கள் இருக்கல. நாங்கள் ப்ரொடக்ஷனை செய்கிறோம், மற்ற இடங்களில் போகுது. அப்போ எங்கள்கிட்ட ப்ரொடக்ஷன் ஃபெயிலியர் இல்லை, ப்ரொடக்ட் ஃபெயிலியர் இல்லை, சக்ஸஸ். அப்போ நாங்களே தொடங்குவோம். சரி, அப்போ நாங்கள் கடையை ஸ்டார்ட் பண்ணோம்னு சொல்லி ஒரு சின்ன கடை ஒன்று எடுத்து 10க்கு 10 ஒரு சின்ன கடை ஒன்று எடுத்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு நாளைக்கு 1500 ரூபா 2000 ரூபா பிஸ்னஸ் தான் நாங்கள் செய்து கொண்டு வந்தோம். எங்களோட கடையால் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு சொல்கிற ஒரு கோடி ரூபா டேர்ன் ஓவர் செய்கிற அளவு கடையாக நாங்கள் வளர்ந்துருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட காலம் போன பிறகு நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்துக்குள்ளேயே இப்போ கிட்டத்தட்ட 3 கடை திறந்துருக்கிறோம். நாங்கள் எங்கள்கிட்ட ப்ராடக்ட்டை நாங்கள் கேட்டு ஒரு கடைக்காரரும் அக்செப்ட் பண்ணி தண்டே இல்லை. அந்த இடத்துல நாங்கள் இப்போ 3 கடை திறந்து அந்த 3 கடையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி கொண்டு இருக்கிறோம்ன்றது எங்களுடைய பெரிய வெற்றி. மெயினாக இப்போ இந்த சேல்ஸ் பண்ணிக்கல பிரச்சனை வரேன்னு சொன்னால் விலை குறைஞ்சன்னொன்னே சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நான் இந்த விலங்கு தீவனங்களை உற்பத்தி செய்கிறேன். நான் இதை சேல்ஸ் பண்ணணுமா இருந்தால் பண்ணக்காரன் அதை வாங்கணும், பண்ணக்காரன் வாங்கி அதை பாவிக்கல அவனுக்கு ஒரு பெனிஃபிட் பெறணும், பண்ணையில் லாபம் பெறணும். அப்போ லாபம் வர மாதிரி நான் அதை விற்கணும், விற்றா தான் நானும் செல்லலாம். அதோட எல்லா கோஸ்ட்டையுமே மேக்ஸிமம் குறைக்கிறதுக்கு எல்லாமே நாங்கள் செய்கிறோம். இப்போ நான் வந்து ஒரு கம்பெனி நடத்துகிறேன், எனக்கு கீழே மேனுஃபேக்சரிங் செய்கிற இடத்துல ஒரு 3 பேர் வேலை செய்யணும், என்கிட்ட ஒரு 3 டீலர்ஸ் இருக்கணும், 3 டீலர்ஸ்கிட்டையும் குறிப்பிட்ட ஆட்கள் வேலை செய்யணும். அதை விட 3 கடை இருக்குது, 3 கடையில் இந்த மெயின் கடையில் எனக்கு கீழே 2 பேர் வேலை செய்யணும். அப்போ இவ்வளோ நெட்வொர்க் இருக்கிற நான் வந்து நான் நல்ல ஒரு சொகுசாக தெரியலாம். அப்படி தெரிஞ்சால் என்ன நடக்கணும்னு சொன்னால் அதுக்குரிய ஒரு குறிப்பிட்ட ஒரு கிலோவுக்கு ஒரு 10 ரூபாயை நான் எக்ஸ்ட்ரா மார்ஜின் அதில் ஆட் பண்ணணும். அப்போ அதுகளெல்லாம் ஆட் பண்ணினா என்ன நடக்கும்னு சொன்னால் என்னுடைய பொருளை வந்து விலை கூட்ட வேண்டியதாக இருக்கும். எங்களுடைய பொருளுக்குரிய பெறுமதியை வந்து கிலோவுக்கு 10 ரூபா, ஒரு மேனுஃபேக்சரிங் கோஸ்ட் இவ்வளோ ப்ராசஸுக்குமே ஒரு 10 ரூபாய்க்குள்ளே செய்கிற மாதிரி தான் நாங்கள் டிசைன் பண்ணிடுறோம். ஆரம்பத்தில் செய்யக்கல எனக்கு இப்போ ஒரு நாளைக்கு ஒரு நான் 50 கிலோ அடிக்கல எனக்கு ஒரு கிலோவுக்கு 40 ரூபா 50 ரூபா மார்ஜின் தேவைப்பட்டது. ஆனால் அதையும் குறைச்சி நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுற அளவை கூட்டியிருக்கோம். அப்போ ஒன்று அங்கேயும் குறைச்சி கொண்டு வரோம், இங்கேயும் கூட்டி கொண்டு வரோம். அப்படி கூட்டிக்கல எங்களுக்கு குறைவாக இருக்குது.
சிறு வயதுகளில் தோன்றும் தீராத ஆசைகளை நிறைவேற்றுவதே தனி சுகம். ஆனால் இந்த வாய்ப்பு அனைவருக்கும் இலகுவாக அமைந்து விடாது. பொருளாதாரத்தின் அடிமட்டத்தில் இருந்து சிறு வயதில் நிறைவேறாத ஆசைகளை சொந்த காலில் நின்று சொந்த உழைப்பில் நிறைவேற்றும் போது உருவாகும் உணர்வுக்கு ஏதும் ஈடாகாது.
சின்னல இருக்கைக்குள்ளே இப்போ சைக்கிளில் இப்போ நார்மலாக எல்லா டைம் சைக்கிள் இருந்தது. சைக்கிளில் அந்த பாரில் சுற்றுறதுக்கு இது இருக்கும், அந்த பாரில் சுற்றுற ஒரு இது ஒன்று வரும் டேப்புன்னு சொல்லி, அது சுற்றி டைனமோ பூட்டணும்னு சொல்கிறது பெரிய ஆசை. ஒரு சைக்கிளுக்கு டைனமோ பூட்டி, ஹெட்லைட் லைன் டைனமோ பூட்டி அந்த பாரில் பார் வேலி சுற்றணுன்றது பெரிய ஆசை. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த பார் வேலி சுற்றுறதுக்கு எனக்கு காசும் கிடைக்கவே இல்லை, இதுண்டும் இல்லை. இந்த சுயதொழில் இந்த இதை செய்த பிறகு நானே எனக்குன்ற ஒரு மோட்டர் சைக்கிள் வாங்கினேன். நானே எங்களுக்கு இருக்கிறேன்னு சொல்லி ஒரு வாகனம் ஒன்று வாங்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ நினைச்சதெல்லாம் வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த தொழில் கொண்டு வந்து விட்டுருக்கு. இப்போ நிறைய பேர் இப்போ யோசிக்கணும், ஒரு தொழிலை தொடங்குறதுக்கு தங்களுக்கு கேபிட்டல் இல்லை. இப்போ எல்லாரும் யாரை கேட்டிங்கனாலும் ஐடியா வச்சுக்கணும், தான் அதை செய்யலாம், அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம்னு சொல்லி ஐடியா சொல்லிடும். இப்போ ஐடியாவை சொல்லிக்கொண்டு ஏன் அதை தொடங்க இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டால் உடனே சொல்கிற காரணம் காசு இல்லையா கையில். அது உண்மையிலேயே ஒரு தொழில் நல்ல உங்களோட ஐடியாவில் நீங்கள் நல்ல ஐடியாவை வந்து அதை செய்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தால் காசு தேவையில்லை. இப்போ நான் இந்த தொழிலின் ஆரம்ப பாயிண்ட் 2500 ரூபா தான். இது வரைக்குமே இப்போ யார்கிட்டையும் நாங்கள் வந்து இப்போ சின்ன சின்ன அமௌண்ட்டுகள் வீட்டில் சப்போர்ட் பண்ணினாலும் ஒரு பெரிய ஒரு இன்வெஸ்டர்கிட்ட இருந்து ஒரு அமௌண்ட்டும் நாங்கள் வாங்கலை. எப்பயுமே காசை எதிர்பார்த்து நிற்காங்க. ஒரு தொழில் முயற்சி செய்யக்குள்ள உங்களோட ஐடியாவும் உங்களோட உழைப்பும் தான் மெயின். அதை வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் அந்த தொழில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரும்.